கிறிஸ்துவுக்குள் அன்பான லுத்திரன் முன்னேற்ற இயக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஸ்தோத்திரங்கள். இன்று ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணிக்கு லுத்திரன் முன்னேற்ற இயக்க பொதுச் செயலாளர் E. D.சார்லஸ் அவர்கள் அழைப்பின் பேரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனத் தலைவர், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்தார்கள். அப்பொழுது கிறிஸ்துவ சிறுபான்மை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர்களின் பணி அமர்த்துதல், பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு கட்டாயம் என்ற ஒன்றிய அரசின் ஆணைகளுக்கு எதிராக திமுக அரசு தனது உச்சநீதிமன்ற வழக்கை வாபஸ் பெற அழுத்தம் கொடுத்த மாண்புமிகு டாக்டர் தொல் திருமா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மலர் கொத்து கொடுத்து வாழ்த்தினார்கள். மேலும் மேற்படி ஆசிரியர்களின் பதவி உயர்வு, பணி அங்கீகாரம் கிடைக்க தமிழக அரசு தகுந்த அரசாணை பிறப்பிக்க அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலினத்தில் சேர்க்க என் சி டி சி எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தரவும் டாக்டர் தொல் திருமா அவர்களை கேட்டுக்கொண்டார். எல் பி எம் பொதுச் செயலாளர் அவர்கள் என் சி டி சியின் தேசிய தலைவராக பொறுப்பேற்றதற்கு மாண்புமிகு தலைவர் டாக்டர் தொல் திருமா அவர்கள் எல் பி எம் பொதுச் செயலாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்தினார்கள். மறை திருமதி பிரசன்னா அவர்களும் திருசேகர் அவர்களும் திரு ஆர் பி ஜான்சன் அவர்களும் திரு ஹோம்பர்க் அவர்களும் உடனிருந்து தலைவருக்கு சால்வு அணிவித்து கௌரவித்தார்கள். முடிவில் மறை திருமதி பிரசன்னா ஆயர் அம்மா அவர்கள் நிறைவு ஜெபம் செய்ய இசிஐ போதகர் ஆசி வழங்கி சந்திப்பு மகிழ்வுடன் முடிவடைந்தது. இந்த சந்திப்பில் சிஎஸ்ஐ, டிஇஎல்சி, இசிஐ மற்றும் நாசரேத் கிறிஸ்தவ சபை என பல திருச்சபையின் ஆயர்கள், உதவி தலைவர்கள் மற்றும் கட்சித் தலைவர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த சந்திப்பு சென்னை கோட்டல் அபுபேலஸில் நடைபெற்றது. நன்றி.